Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு birthday celebration வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்டுக்கு தான் வந்து இன்றைக்கி birthday. அதாவது இன்றைக்கி வந்து மார்ச் டுவெல். ஸோ இந்த வீடியோ எப்போ அப்லோட் பண்ணுறேன்னு தெரியல. பட் விஷ் பண்ணுறது அப்படின்னா கமெண்டில் வந்து கண்டிப்பாக விஷ் பண்ணுங்கள். birthday celebration வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக இருக்க போகிறது கிடையாது. நம்மக்கிட்ட இப்போ கையில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் இருக்குது. ஸோ அதை வச்சு என் ஹஸ்பண்டுக்கு வந்து நான் என்ன கிஃப்ட் பண்ண போகிறேன், இல்லை நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு டென் இயர்ஸோ இல்லை ஃபைவ் இயர்ஸோ கழித்து பார்க்கும்போது எங்களுக்கும் மெமரிஸாக இருக்கும். இதில் வந்து நம்ம எப்படி birthday செலிப்ரேட் பண்ண முடியும் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கடைக்கு போக போகிறோம். ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தான் வந்து ஊருக்கு வருவார். ஒர்க் விஷயமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊருக்கு போயிருக்காரு. ஸோ சென்னைக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட் ஆகிடும். ஸோ அந்த கேப்பில் தான் நம்ம வந்து எல்லா விஷயங்களும் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயமா போயிட்டு கடைக்கு போகணும். ஏன்னா எல்லா திங்ஸுமே வாங்கிட்டு வரணும் இல்லையா? அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னாலே வீட்டில் இருக்க வேலையை டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம கடைக்கு போயிட்டு என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்றத போய் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லணும். சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி எதுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, நான் சின்னதாக ஏதாவது ஒரு செலிப்ரேட் பண்ணியிருப்பேன். ஆனால் அதை பெருசாக பேசுகிறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக தான் நான் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு மென்ஷன் பண்ணேன். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், youtube பை பற்றி என்ன கொஸ்டின் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான பதில் கிடைக்காது. ஸோ என்கிட்டயே கேளுங்க. கண்டிப்பாக வந்து என்னை சுற்றி இருக்கவங்க தான் நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறீங்க. என்ன கொஸ்டினாக இருந்தாலும் தயவு செய்து என்கிட்ட கேட்கவும். என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரையும் நான் மென்ஷன் பண்ணலை. என்னை சுற்றி இருக்கவங்க தான் எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஒரு சில பேர் ட்விஸ்ட் பண்ணுறதுக்குனே இருக்கீங்க. பட் பரவாயில்ல, இதெல்லாம் பார்க்காம ஒரு பெரிய இடத்துக்கு நம்மளால் போக முடியாது. என்ன பண்ணுறதுங்க, வீடியோட ஆரம்பத்திலே நம்ம வன்மத்தை கக்கிற மாதிரி வருது, அந்த மாதிரி நடக்குது. சரி வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வருஷா வருஷம் நானும் surprise பண்ணுறேன். ஒரு வருஷம்னாவது என் ஹஸ்பண்ட் ஏதாவது ஒரு பெரிய ரியாக்ஷன் கொடுப்பாருன்னு பார்த்தா இல்லை, இந்த வருஷமும் அதே தான் நடந்துச்சு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மக்கிட்டே இருக்க அமௌண்ட்டுக்கு ஒரு கேக் வாங்கினாலே முடிஞ்சிடும். சரி அது பத்தாதுன்னு சொல்லி தான் நானே எல்லாத்தையுமே வீட்டில் மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். பெருசாக கிஃப்ட்லாம் அவர் எதிர்பார்க்க மாட்டார். பட் சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்றதுனால சாப்பிட்ற விஷயத்தில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணியிருந்தேன். டின்னருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் டிக்கா மசாலா ப்ளஸ் வந்து கார்லிக் நான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரா ரைஸும் பண்ணியிருந்தேன். இதோட ரெசிபி எல்லாமே நம்ம ஃபுல் டீட்டெயிலாக ஷேர் பண்ணணும் அப்படின்னா வீடியோ ரொம்ப லாங்காக போகும், கண்டிப்பாக போர். நான் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டே மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா கொஞ்சம் நேரம் கழித்து போடும்போது நான் சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு மாவு ரெடி பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட ஈஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஈஸ்ட்டு கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஈஸ்ட் இல்லை அப்படின்றதுனால நான் தயிரில் வந்து ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் வந்து நான் பேக்கிங் பவுடர் போட்டு நல்லா நுரைச்சதுக்கப்புறம் தேவையான அளவு மைதா மாவு போட்டுட்டு உப்பு வந்து போட்டுக்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் நானே வீட்டில் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துச்சு. பட் வந்து எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுப்பாங்க, birthday அன்றைக்கி கூடவா சண்டை போட்டுட்டு கோச சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்ற தைரியத்தில் வந்து நான் பண்ணேன். நான் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த பதத்துக்கு வந்து மாவு ரெடி பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. அந்த டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஜெப்டோலேயே தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாமே வர கேப்லேயே நம்ம இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்தது டெக்கரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சிக்கன் மசாலா வந்து போட்டுட்ருந்தேன். சிக்கன் டிக்கா மசாலாவுக்கு நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போடுவீங்கல்ல, அதே மாதிரி தான் மசாலா போடணும். அதில் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் தயிர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க.
இதுக்குமே ஒன்
ஒன் டூ த்ரீ ஹவர்ஸ் வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் டிக்கா போட்டுட்டு மசாலா பண்ணிங்க அப்படின்னா நல்லா சிக்கன் வந்து ஃபுல்லாக அந்த மசாலாலாம் இறங்கி நல்லாயிருக்கும். இதே நம்ம கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு கேக் கட் பண்ணி பிடிச்சதை சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா இவ்வளோ மெமரிஸ் இருக்காது. பட் எப்போவுமே எனக்கு வந்து நான் ஏதாவது ஒரு கிஃப்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் என்னோடய எஃபர்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். இதெல்லாமே ரெடி பண்ணுற கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெப்டோவில் ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. இந்த birthday கிட்டு வந்து ஒன் தேர்ட்டி செவன் ருபீஸ் வந்தது. பட் நான் ஆர்டர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது இவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஒன் தேர்ட்டி செவன் ருபீஸ்க்கு எவ் எப்படி இருக்கும், அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஒரு வேளை ஏன்னா நம்ம இதில் ரிட்டனும் பண்ண முடியாதுன்றதுனால ஒரு வேளை ஃபேக் ப்ராடக்ட் விற்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லி தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் இதோடைய ரேட்லாம் ஷாப்பில் போய் விசாரிக்கும் போது ஒவ்வொன்றுமே தனித்தனி ரேட்டு வந்துச்சு. கூட்டி கழித்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் அபோவ் வந்தது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் இருந்து பண்ணியிருந்தோம். அப்போ நிறைய பசங்க இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இதெல்லாம் பண்ணிட்டாங்க. நான் வந்து இதெல்லாம் டச் பண்ணவே இல்லை. இப்போ நான் மட்டும் தான்றதுனால இதை என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் மாட்டி வச்சுட்டு இருந்தேன். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தலைங்களை கூட மாட்டிட்டேன். அதுக்கப்புறம் அவர் வர ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிஃபோருக்கு அதை எடுத்து திரும்ப கழட்டி ஃபஸ்ட்லேருந்து மாட்டி திரும்பவும் கட்டி வச்சிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு வருஷமோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வருஷத்துக்குமே நம்மளோட லைஃப் ஒவ்வொரு மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அதை திரும்பி நம்ம யோசிக்கும் போது என்னடா இது இவ்வளோ கஷ்டம் நம்ம பட்டிருக்கோமா அப்படின்றத மட்டுமே யோசிக்கக்கூடாது. அப்பப்போ இந்த மாதிரி சந்தோஷங்களும் இருக்கும் அப்படின்றத யோசித்து நம்ம அடுத்த இயரை பார்த்தீங்க அப்படின்னா மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஜெப்டோவில் நார்மலாக வாங்குனீங்க அப்படின்னா இந்த கிட்டோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் வரும். ஜெப்டோலேயே பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஜெப்டோ சேவர்னு ஒன்று இருக்கும். அதில் போட்டோம் அப்படின்னா அபவுட் டூ ஃபிஃப்டிக்கு மேலே ஃப்ரீ டெலிவரி கொடுப்பாங்க. ப்ளஸ் நிறைய சின்ன சின்ன பொருளுக்கெல்லாம் ஆஃபர் கொடுப்பாங்க. இது நார்மல் ஜெப்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் நைன்ட்டி செவன், ஜெப்டோ சேவரில் போடும்போது ஒன் தேர்ட்டி செவன் வரும். ஃபஸ்ட்டே கடைக்கு தான் போயிருந்தேன். கடையிலே எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு. அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியாக இருந்துச்சு. அந்த பேனர் birthday பேனர் தனியாக இருந்தது, அது ஒரு ஒன் தேர்ட்டி ருபீஸ் வந்தது. ப்ளஸ் வந்து நம்ம அந்த ஃபாயில் பேப்பரில் வந்து அந்த கர்டைன் மாதிரி இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி எயிட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வந்தது. எல்லாமே நம்ம தனித்தனியாக வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு டூ ஃபிஃப்டி அபோவ் வந்ததுனால சரி இதுவே நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த கிட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த birthday கிட்டில் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹாப்பி birthday ன்னு போட்டிருக்கு இல்லையா இந்த பேனர், அது கூட அந்த ஃபேலிக் பேப்பரில் உள்ள கர்டைனு, ப்ளஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் பீஸ் வந்து பலூன் வரும். கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் பிளாக் கோல்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுலேயே ப்ளூ கலரும் அவைலபிள் இருக்குது. அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரௌனி செய்கிறதுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதுவும் சேர்த்து ஆர்டர் பண்ணதுனால கொஞ்சம் ஆஃபர் வந்து எனக்கு அப்ளை ஆனுச்சு.
ஓகே, இப்போ நம்ம ப்ரௌனி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ப்ரௌனி நான் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி கேக் எல்லாமே நிறைய டைம் பண்ணியிருக்கேன். பட் ப்ரௌனி இதான் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் பயம் இருந்துச்சு. சாக்லேட் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு sixty five gram butter, unsalted butter சேர்த்து ரெண்டையுமே டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பீக்கில் போயிட்டுருக்க பிஸ்னஸில் இந்த ப்ரௌனி பிஸ்னஸும் ஒன்று. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் ஒருத்தவங்க youtube சேனலில் ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட ரெசிப்பியை. அதை பார்த்து தான் நானும் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட் அட்டம்லேயே கரெக்டாக வருமானு கேட்டிங்கன்னா வராது. நார்மலாக கேக் பண்ண தெரியும், ஏன்னா நிறைய டைம் பண்ணியிருக்கேன். பட் ப்ரௌனி தான் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்தது. பட் சாப்பிட்ற அளவு இருந்தது, எந்த குறையும் சொல்கிற மாதிரி இல்லை. சாக்லேட்டும் பட்டரும் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அது கூட செவன்ட்டி ஃபைவ் கிராம் வந்து சுகர் சேர்த்து அதை பவுட்ரு பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பீட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கட்டியாகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு முட்டை வந்து சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு ஒரு முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் கிராம் மைதா சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம பிளெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா கேக்குக்கு நல்லா பிளெண்டர் வச்சு பிளெண்ட் பண்ணணும். பட் ப்ரௌனிக்கு வந்து அந்தளவுக்கு நம்ம பிளெண்ட் பண்ணணும் அப்படின்றதில்ல. ஏன்னா நம்ம கம்மியாக தான் மைதா மாவு வந்து சேர்ப்போம். நிறைய கேக்கு பண்ணியிருக்கேன். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த குக்கரில் தான் பண்ணியிருக்கேன். இந்த குக்கர் கொடுக்கும்போது அவ்வளோ ஒயிட்டாக இருந்தது. பட் இந்த கலரில் இருக்குது. எங்கள் அத்தை பார்த்தாங்க அப்படின்னா அவ்வளோதான். Banana cake, strawberry cake, vanilla cake, tea cake, இப்போ ப்ரௌனி இத்தனையும் இந்த குக்கர் தாங்குதுங்க. அதனால தான் அந்த கலரில் இருக்குது. பாப்போம் இந்த வீடியோ பார்த்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் இதுக்கு மேலேனாலும் எனக்கு ஓடிஜி வாங்கி தராருன்னு. பட் நம்மளுக்கு அது அவ்வளோ நீடு இல்லை. நீடு இல்லைன்றதை விட அதுக்கு இடம் இல்லை வைக்கிறதுக்கு. வாங்கினேன் அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மைதா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிடும். பட்டர் பேப்பர் இல்லைன்றதுனால நான் நார்மல் பேப்பரில் கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு அது கீழே வந்து போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறமே ஃபஸ்ட்டு ஒரு கோட்டிங் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டர் வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாக்லேட் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவை, எவ்வளோ சைஸில் தேவையோ அதை போட்டுக்கோங்க. பட் இந்த சைஸில் தேவையில்லை, இன்னும் கொஞ்சம் சின்னது பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் அடுத்த லேயர் ஊற்றிட்டு நம்ம வந்து குக்கரில் வச்சுக்கலாம். குக்கரில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம விசில் போடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பெல்ட்டும் இருக்கக்கூடாது. சிம்மில் வச்சு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து குக் பண்ணிக்கலாம். கேக்கு உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ஹீட் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வச்சுக்கோங்க. தேர்ட்டி மினிட்ஸில் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள் குக் ஆகிடுச்சா இல்லையான்னு. நான் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா வச்சதுனால கொஞ்சம் கேக்கு மாதிரி ஆயிடுச்சு. உடனே கட் பண்ணி சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் நெக்ஸ்ட் டே மார்னிங் சாப்பிடும்போது கொஞ்சம் சாஃப்டாக அந்த சாக்லேட்லாம் மெல்ட் ஆகிருந்தது. ஏன்னா நான் பேக் ஆன உடனேயே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஓரளவுக்கு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுலேயே பார்த்திங்க அப்படின்னா வந்துருச்சு. பட் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது இன்னும் பர்ஃபெக்டாக பண்ணணும். இப்போ சிக்கன் டிக்கா மசாலா பண்ணுறதுக்கு நம்ம ஆல்ரெடி மசாலா போட்டு வச்சுருக்க சிக்கன் எல்லாமே இந்த மாதிரி லைட்டாக ஆயில் ஊற்றிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் வந்து ஊற்றிட்டேன். பட் இந்த அளவுக்கு ஆயில் தேவையில்ல. ஏன்னா அப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா அந்த டிக்கா மாதிரி வரும். இல்லை அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ஆகிடும். அதிலே வெங்காயம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். டிக்கா நல்லா ரெட் கலராக வரணுன்றதுக்காக நான் அந்த எண்ணெயை லைட்டாக ஒதுக்கிட்டு கொஞ்சமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்லித்தூள், அது கூட வந்து கொஞ்சம் கரம் மசாலா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். மசாலா நல்லா திக்காக வரணுன்றதுக்காக தக்காளியை பேஸ்ட் பண்ணி சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டிக்காவை போட்டு சிம்மிலே வச்சிங்க அப்படின்னாலே நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நானும் ரெடி ஆகிட்டுருக்கு. நான் நம்மளை பிடிச்ச ஷேப்பில் திரட்டிட்டு கொஞ்சம் மெல்லிசாக திரட்டிக்கோங்க. அடியில் மட்டும் நல்லா தண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லில் ஒட்டிட்டு ஸ்ட்ரைட்டாக நெருப்பில் காட்டி எடுத்தீங்க அப்படின்னாலே நான் ரெடி ஆகிடும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜீரா ரைஸும் ஒரே ஒரு லெக் இருந்தது, அதையும் ஃப்ரை பண்ணியாச்சு. கேக்கும் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா கேக் வெட்ட வேண்டியது தான்.
அந்த birthday கிட்டில் இருக்கிறத எடுத்து ஒட்டி வச்சுட்டு ஏதோ பெரிய டெக்கரேஷன் பண்ண மாதிரி லைட்டை ஆஃப் பண்ணி பார்க்குறது ஆன் பண்ணி பார்க்குறதுன்னு தெரிஞ்சிட்டு இருந்தேன். நார்மலாக கால் பண்ணியிருந்தா கூட அவருக்கு டவுட் வந்துருக்காது. சும்மா எப்போ பார்த்தாலும் கால் பண்ணி எங்கே வந்துட்டுருக்கீங்க, வந்துட்டீங்களா வந்துட்டீங்களான்னு கேட்டோமே என் ஹஸ்பண்டுக்கு டவுட் வந்துருச்சு. எனக்கு அப்போவே தெரியும் இதுலேருந்து எந்த ரியாக்ஷனும் வராது அப்படின்னு சொல்லி. பட் ஓரளவுனாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் எந்த ரியாக்ஷனுமே இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக ரூமுக்குள்ளே போயிட்டார். நல்ல வேளை நான் ஒன்று யோசிச்சு வச்சுருந்தேன். அதாவது இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்கு இல்லையா, வயசுக்கு ஏற்ற மாதிரி டிஷ், அத்தனை டிஷ்ஷும் வந்து சமைச்சு கொடுக்குற மாதிரி, அதுதான் யோசித்தேன். நம்ம ஆளுக்கு அதெல்லாம் செஞ்சு இந்த ரியாக்ஷன் கொடுத்துருந்தாரு அப்படின்னா அன்றைக்கி birthday வெறும் சண்டேவாக இருக்கும். நார்மலாக அவ்வளோ ஒத்துமையாக இருக்க நாங்கள் இந்த மாதிரி கேக் கட் பண்ண போகிறோம், இல்லை வெட்டிங் டேக்கு வெளில போக போகிறோம், இல்லை ஏதாவது ஒன்று செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பணும் அப்படின்னா அவ்வளோ சண்டை வந்துடும். அதே மாதிரி தான் இந்த டைம்லேயும் வந்திருக்க வேண்டியது. நூறுரூவாய்க்கு எம்டி பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டு அது வீணாக போய்டுன்னு புலம்பிகிட்டு இருக்காருங்க.
சரி, அதெல்லாம் விடுங்க. நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரடில் எப்படி birthday செலிப்ரேட் பண்ணோன்னா, டூ ஹண்ட்ரடுக்கு கிஃப்ட் வாங்கிட்டோம். ப்ளஸ் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு நம்ம டெக்கரேஷன் ஐட்டமும் கேக்குக்கு தேவையானது வாங்கியாச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். யாராவது விஷ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் வந்து விஷ் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.